நம்மளோட பலம்னா என்னன்னு நினைக்கிறீங்க? சத்தம், பேச்சு, அறிவு, ஆத்திரம். ஆனால் உண்மையான சக்தி ஒரு அமைதியில தான் இருக்கு. மௌனம் பேசாமலே பேசும் ஒரு மொழி, வெற்றிக்கே வழிகாட்டும் ஒரு ரகசிய ஆயுதமும் கூட. இந்த உலகத்துல எல்லாரும் பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா யார் பேசுறதுக்கு இடம் பார்த்து பேசுறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில அதிகமா முன்னேறி போறாங்க. இந்த வீடியோல எங்கெங்க பேசாம இருக்கிறது நல்லது, எப்ப பேசாம இருக்கிறது உங்க வாழ்க்கையில வெற்றியை தரும் அப்படிங்கிற 7 சக்தி வாய்ந்த இடங்களை பற்றி தான் பார்க்க போறோம். மௌனம்தான் உங்களுடைய மன அமைதி, மௌனம்தான் ஆழமான புத்தி, மௌனம்தான் உங்களுடைய சக்தியும் கூட. அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. உங்க வாழ்க்கையே மாற்றக்கூடிய மௌனத்தின் சக்தி காத்துக்கிட்டு இருக்கு. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல்ல உங்களுடைய வாழ்க்கையே மேம்படுத்தக்கூடிய நிறைய சிந்தனைகள் பகிர போறோம். அதனால நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நம்பர் 1, கோபத்தில் பேசாதீர்கள். பொதுவாகவே நாம எல்லாருக்கும் கோபம் வந்துச்சு அப்படின்னா ஆப்போசிட்ல இருக்கிறவங்களை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம தாறுமாறா பேசுறோம். அந்த ஒரு நிமிஷம் யோசிச்சு பேசியிருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில இருந்து பல உறவுகள் நம்மளை விட்டு போகாம இருந்திருக்கும்ல. கோபத்துல பேசுற வார்த்தைகள் எல்லாம் கண்ணாடி மாதிரி. ஒரு மனுஷனோட மனசுல ஒரு தடவை விழுந்து உடஞ்சுது அப்படின்னா அதை திருப்பி ஒட்ட வைக்கவே முடியாது. நம்மளுடைய கோபம் ஒரு நிமிஷம் மட்டும்தான் இருக்கும். ஆனா அதுல பேசின வார்த்தை எல்லாமே வாழ்நாள் எல்லாம் தாக்கத்தை ஏற்படுத்திட்டே இருக்கும். அதனால கோபத்துல எப்பயுமே பேசாதீங்க. மௌனம்தான் உங்களுடைய புத்திசாலித்தனத்துக்கான அடையாளம். நம்பர் 2, யாரும் கேட்காத போது பேசாதீர்கள். நீங்க சொல்ல விரும்புறத அடுத்தவங்க கேட்கவே இல்லைன்னா அந்த இடத்துல நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அந்த வார்த்தைகள் கூட வீணாதான் போகும். நம்ம உள்ளத்துல ஏதோ சொல்லணும் போல இருக்கும், நம்மளுடைய மனசோ அதை சொல்றதுக்கு யார்கிட்டயாவது நெருக்கம் தேடும். ஆனா எதிரில் இருக்கிறவங்க கேட்கவே தயாரில்லை அப்படிங்கும்போது பேசுறது நம்மளை நாமே பலவீனப்படுத்திக்கிற மாதிரி தான். நம்ம உணர்வுகளை கூட மதிக்காதவங்களுக்கு நம்மளோட வார்த்தைகளோட அர்த்தங்கள் என்ன தெரியவா போகுது? மௌனம்தான் அங்க நம்மளோட காவலாளி. கேட்காதவன் முன்னாடி பேசாம இருக்கணும், அதுதான் உண்மையான அறிவும் கூட. நம்பர் 3, சாதனைகள் பற்றி எல்லாரிடமும் பேச வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில வெற்றி படிகள் ஏற ஆரம்பிக்கும் போதே அமைதியா இருங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நீங்க ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக டே அண்ட் நைட் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருப்பீங்க. அந்த ஒர்க்கை உங்களோட ஃப்ரெண்டுன்னு நினச்சிட்டு ஒருத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அவங்க உங்களுடைய ஒர்க்கை அப்படியே காப்பி கேட் பண்ணி அவங்களும் அதே பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு லாஸாக வச்சுருப்பாங்க. நம்மளால யாராவது ஒருத்தரால சொல்ல முடியுமா, இவங்க தான் நம்மளுடைய உண்மையான நண்பர், இவங்க தான் நம்மளுடைய உண்மையான எதிரி அப்படின்னு சொல்லிட்டு? சில சமயம் நம்மளுடைய சாதனைகள் தான் அவங்களுக்கு பயங்கர கோபத்தையும் ஒதுக்குதலையும் ஏற்படுத்தும். ஏன்னா நீங்க சாதிச்சிங்க அப்படின்னா நிறைய பேர் முகத்துல சிரிச்சாலும் மனசுக்குள்ள பொறாமையில தான் வெந்து போறாங்க. அதனாலதான் உங்களுடைய சாதனைகள் பற்றி எல்லார்ட்டையும் ஷேர் பண்ண வேண்டாம். உங்களோட ஆரம்ப முயற்சிகள், ஸ்ட்ரகிள்ஸ், க்ரோத் இதை எல்லாத்தையுமே சீக்கிரட்டாக வச்சிங்க அப்படின்னாலே அது உங்கள் வாழ்க்கையில் ஆட்டோமேட்டிக்காக மேலே போக உதவி பண்ணும். நம்பர் 4, சிரமங்களில் பேசாதீர்கள். நம்மளுடைய வேதனை, நம்மளுடைய சிரமம் ஒவ்வொருத்தருக்கும் புரியாது. அதை சொன்னாலும் புரியாமல் சிலர் அவமானப்படுத்த தான் செய்வாங்க. நீங்கள் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உங்களுடைய கஷ்டத்தை சொன்னாலும் அதை உண்மையாகவே புரிஞ்சுக்க இங்கே யாரும் இல்லைங்க. சில பேர் நீங்கள் சொல்கிறத கேட்டு உங்களை இந்த சமுதாயத்தில் தாழ்வாக எப்படி காட்டலாம் அப்படின்னா சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு திரிவாங்க. நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது யார்கிட்டையும் எதையும் சொல்லாமல் சும்மா இருந்தீங்கனாலே நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு யாருக்கும் தெரியாது. சில நேரங்களில் உங்களுடைய மௌனம்தான் உங்களுக்கு மரியாதையை கொடுக்கும். நம்பர் 5, பிறரை குறை சொல்லும் இடத்தில் பேசாதீர்கள். ஒருத்தரை குறை சொல்ற இடத்துல நீங்க பேசுனீங்க அப்படின்னா நாளைக்கு அதே இடத்துல உங்களையும் குறை சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. இதுதான் குப்பை மேல விசுவாசம் வைக்கிறதுக்கு சமம். நாம எதை எந்த இடத்துல பேசணும் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும். பிறரை குறை சொல்ற இடம் ஒரு நச்சுவெளி. அது உங்களோட மனதையும் நம்பிக்கையும் கெடுக்கும். சில விஷயங்கள்ல நீங்க பேசாம இருக்கிறதால தான் உங்களுடைய மரியாதையை, ஐடென்டிட்டியை பாதுகாத்துக்கிறீங்க. நம்பர் 6, யாரும் நம்பவில்லை எனில் பேசாதீர்கள். உங்களுடைய கனவுகளை நம்பாதவங்க முன்னாடி பேசினாலும் பயனில்லை. அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இதெல்லாம் உன்னால செய்ய முடியாதுன்னு கிண்டல் பண்ணுவாங்க. உங்க மேல நம்பிக்கை இல்லாத இடத்துல உங்களோட கனவுகள் பேச தேவையில்லை. அவங்க கேட்கவே தயாரில்லாத போது நீங்க பேசுற நேரம் கூட வீணாங்கிற மாதிரி தான். நாம சொல்ற வார்த்தையால இல்லைங்க, வெற்றியால தான் நம்பிக்கை பிறக்கும். பேசாம சாதிக்கணும், அப்போதான் அவங்க கேட்க ஆசைப்படுவாங்க. உங்களை விட யாருமே உங்களுடைய கனவுகளுக்கு உண்மையா இருக்க முடியாது. இன்னைக்கு நம்பலன்னு சொன்னவங்க கூட நாளைக்கு கைத்தட்டி பாராட்டுவாங்க. நாளைக்கு நீங்க சாதிக்கிறப்ப நம்பலன்னு சொன்னவங்க யாருன்னு கூட உங்களுக்கு ஞாபகம் வராது. யாரும் நம்பலையா, பரவாயில்லை, மௌனமா இருங்க. மௌனம் குற்றம் இல்லை, அது ஒரு ஆயுதம் தான். பேசாம இருக்கிறதால நீங்க தள்ளப்படுறது இல்லை, முன்னேற தான் போறீங்க. நம்பர் 7, பெரிய முடிவுகளின் முன்னர் பேசாதீர்கள். ஒரு பெரிய முடிவு எடுக்கணும் அப்படின்னா மூச்சு விடுற இடத்துல கூட அமைதியா இருக்கணும். முதல்ல மௌனமா உட்காருங்க, அங்க உள்ளுக்குள்ளே பேசுங்க. அதுதான் உண்மையான தெளிவும் கூட. யாரையும் எதுவுமே கேட்டுக்காம உங்க உள்ளமே உங்களுக்கு வழிகாட்டும். எக்ஸாம்பிளுக்கு நம்மள பெரும்பாலானோர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஆப்பிள் பிராண்டை உருவாக்குனவங்க ஸ்டீவ் ஜாப்ஸ் அப்படிங்கிறவர். இவர் இதை பத்தி யார்கிட்டையும் பேசல. கடைசியில அவர் பேசாமலே உருவாக்கியது தான் இந்த உலகம் பேசுற ஆப்பிள். பெரிய முடிவுகள் எப்போதுமே வெளியவே சொல்லாம உங்களுடைய உள் மன குரல்ல தான் பிறக்கணும். ஏன்னா வெளியுலகத்துல இருக்கிறவங்க காது கொடுத்து கேட்கவே மாட்டாங்க. அவங்க பார்க்கறதுக்கு மட்டும்தான் கிளாப் பண்ணுவாங்க. அதுக்காகவே பேசாம செயல்படுங்க. நாம எல்லாருமே பேசக்கூடியவங்க தான், ஆனா எல்லாமே பேசணும்னு இல்லை. சில இடங்கள்ல பேசாம இருக்கிறதால தான் நம்மளோட வாழ்க்கையும் நம்பிக்கையும் நட்பெயரும் காப்பாற்றப்படுது. மௌனம் கண்ணுக்கு தெரியாத ஒரு கவசம், நம்மளோட மனசுக்கு சுத்தமான ஆயுதமும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பயனா இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக்கும் பண்ணுங்க.